ஒளி பிறந்த போது மண்ணில் உயிர்கள் பிறந்ததையா, இங்கே நீ பிறந்த போது தெய்வம் நேரில் வந்ததையா, தெய்வம் நேரில் வந்ததையா. ஒளி பிறந்த போது மண்ணில் உயிர்கள் பிறந்ததம்மா, இங்கே நீ பிறந்த போது தெய்வம் நேரில் வந்ததம்மா, தெய்வம் நேரில் வந்ததம்மா. இதுதான் இந்த ஒரிஜினல் சினிமா பாட்டு. நான் தான் பிறந்ததையான்னு ஏன் சொன்னேன்னா, திரு mgr அவர்கள் அவர் பிறக்கிற போது தெய்வம் அவராகவே வந்துச்சோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இன்றைக்கி நான் நிறைய பதிவுகள் சொல்லிட்டு வரேன். அவருடைய பண்பு, அவருடைய குணநலன், அவருடைய தர்மம், அவருடைய சத்தியம், அவருடைய நேர்மை, அவருடைய பண்பு விசேடங்கள் எல்லாம் சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி பாருங்கள், ஒரு அற்புதமான பதிவு இதுவும் கல்வியை குறித்து. mgr அவர்களை பற்றி வாலி சார் சொல்லும்போது சொல்லுவார், அவருக்கு இரண்டே இரண்டு குறை கடைசி வரைக்கும் இருந்ததுன்னு சொல்லுவார். ஒரு குறை, நான் படிக்கலை, படிக்க முடியலை, 4ஆம் கிளாஸோடு நின்றுட்டேன், அதை கூட பூர்த்தி செய்ய முடியலன்னு கடைசி வரைக்கும் வருத்தப்பட்டார். இன்னொன்று, தனக்கு வாரிசு இல்லை, தனக்கு குழந்தை இல்லைங்கிற அந்த அந்த ஏக்கம் அவருக்கு நிறைய இருந்தது. இந்த ரெண்டு தான் அவருடைய வாழ்வியலே பெரிய ஏக்கமாக இருந்தது. அதில் முதல் ஏக்கம் கல்வி எனக்கு கிடைக்கல, கல்வி படிக்கணும்னு ஆசை. அதனால தான் விழுந்து விழுந்து படித்தார். பல அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸை நிறைய படித்தாரே தவிர அவர் முறைப்படியான கல்வி பெறலைன்றதை அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அந்த வருத்தத்தில் தான் கல்வி எல்லாரும் பெற்றுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் அவருடைய திட்டங்களே இருந்தது. அந்த வகையில் இப்போ நான் பார்த்தா நல்லவர்கள் இல்லாமல் இல்லை. இப்போ கூட நீங்கள் பார்த்தா பாருங்கள், சமீபத்தில் நம்ம தமிழ்நாடு நேற்று தான் ஆரம்பித்தாங்க +2 பாடம். அதில் பாருங்கள், மொழி பாடம் தமிழ் கிட்டத்தட்ட நேற்று மட்டும் 11,430 பேர் ஆப்சண்ட். என்ன காரணம்னே தெரியல. பாருங்கள், கல்வியுடைய மோசமான நிலை இது. ஒரு 7ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையன் ஒரு 3ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் தமிழ் புத்தகத்தை படிக்க முடியல. ஒரு 25-30 பேர் அது மாதிரி 100க்கு படிக்க முடியல. மொழி கல்வியிலே இவ்வளோ மோசமான ஒரு நிலையில் தான் நம்ம இங்கே இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்வி என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய சித்தாந்தமாக இல்லை, அரசியல் கட்சியோட சித்தாந்தமாக மாறி போய் சிதிலம் அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. அது முறைப்படியான ஒரு ஆய்வோ முறைப்படியான அது ஒரு தொலைநோக்கோ இல்லாமல் அரசியலாக்கப்பட்டுடுச்சு. இன்றைக்கி வந்து கல்வி கொள்கைன்ற பேரில் இன்றைக்கி அரசியல் தான் நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். அது குறித்து நம்ம தனியாக பேசணும். இவங்க என்ன பேசினாலும் இந்த ஆட்சியாளர்களுக்கு செவிடர்கள் அவங்க, குருடர்கள் அவங்க, அவங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது. 2009 ஸ்வீடன் நாட்டில் ஒரு நவீன கல்வி திட்டம் கொண்டு வராங்க. கொண்டு வந்து சென்ற வாரம் கிட்டத்தட்ட 15 வருஷமாக அந்த நவீன கொள்கை தவறானது, பாரம்பரிய கல்வி முறையே நம்ம நல்லதுன்னு சொல்லி அவங்க மறுபடியும் மீட்டெடுக்கிறாங்க. அதே சமயத்தில் நவீன கல்வியும் புறந்தள்ளி இல்லை, ரெண்டுத்துக்கும் 50-50 கொடுத்து அவங்க கொண்டு வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு தவற திருத்திக்கிறாங்க. நம்ம திருத்தவே மாட்டோம். என்ன பண்ணாலும் இவங்களுக்கு என்ன தேவை? ஓட்டு தேவை.
ஊழல் பண்ணணும், லஞ்சம் பண்ணணும், நம்ம நாட்டுக்குள்ளே நம்மளுடைய மாநிலத்துக்குள்ளே நடக்கிற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு காதுக்கு வராது, எல்லாத்தையும் அரசியலாக்குறாங்க, ஓட்டுக்காகவே செய்கிறாங்க, பொய்யும் புரட்டும் அள்ளி விடுறாங்க, வீசுறாங்க. இது ரொம்ப கடினமாக இருக்குது. தமிழ்நாடை விட்டு ஏன்னா போயிடலாமான்னு கூட தோணுது. ஏன்னா இங்கே நடக்கிற அரசியல் என்ன ஆச்சுன்னா வெறுப்பு அரசியல், அந்த தன்னம்பிக்கை இல்லாத ஒரு நம்பிக்கையே ஒரு அற்றுப்போன ஒரு மக்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களோன்ற மாதிரி ஒரு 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 எது எது எதை பற்றியுமே மக்களும் கவலைப்படுறது இல்லை இப்போ. ஏன்னா அப்படி ஆயிட்டாங்க, எல்லாமே அப்படி ஆயிட்டாங்க. அந்த வகையில் நம்ம மகாத்மா காந்தி கூட சொல்லுவார், மற்றவங்களை வந்து கெட்டவங்கன்னு சொல்கிறதால நம்ம எப்பவுமே நம்ம நல்லவன் ஆகிட முடியாதுன்னு அப்படின்னுவார். ஏன்னா நல்லவர்கள் நல்லதாக தான் பார்ப்பாங்க. ஒருவேளை இந்த கெட்டதெல்லாம் சொன்னோம்னா நம்ம கெட்டவன் ஆகிடுமோன்னு ஒரு பயம் இருக்குது எனக்கு. அதனால தான் நான் வந்து விமர்சிக்கிற போது கூட ரொம்ப யோசித்து விமர்சிக்கிறேன். என்ன காரணம்னா உலகம் எனக்கு அப்படி இருக்குது. அந்த வகையில் திரு mgr கல்வியை பாருங்கள், சில விஷயங்கள் சொல்லணும், அது நிறைய இருக்குது. நான் அந்த கல்வி பற்றியே நான் பேசணும்னு நினச்சேன், நேரமும் இல்லை, அது குறித்து பேசணும். ஒரு முக்கியமான ஒரு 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 கொள்கையை ஒரு விளக்கமாகவும் விரிவாகவும் பேசணும், அது பார்க்கலாம் ஃபியூச்சரில். ஆனால் mgr பாருங்கள், அவர் 1967ங்க பாருங்கள், கலைவாணருடைய அவருடைய மகன் நல்ல தம்பின்னு அவருடைய ஒரு அது நான் பதிவு படித்தேன். அப்போ அவர் சொல்கிறாரு, 1967 ரொம்ப பிஸியான ஒரு தேர்தல் களம் சூடு பிடிக்கிற நேரம். அந்த நேரத்தில் நான் வந்து என்ன பண்ணேன், திரு mgr பார்க்குறதுக்கு அப்போ என்னால் ஒரு இன்ஜினியரிங் படிப்பு சேர்றதுக்கு அந்த காலத்துலேயே எனக்கிட்ட பணம் இல்லை, என்ன செய்யுதுன்னு பார்த்தேன். பார்த்தா திரு mgr பார்க்கலான்ட்டு mgr போகிறேன். போனால் விசாரித்தார். விசாரித்து இப்போ எவ்வளோ தேவைப்படுது பணம்னு கேட்டார். 3000 ரூபா தேவைப்படுதுன்னு சொன்னேன். உடனே என்ன பண்ணார், உடனே ஏற்பாடு பண்ணார் பணத்துக்கு. ஏற்பாடு பண்ணிவிட்டு நீ காலேஜ் சேர்ந்த பிறகு உடனே என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னார். அதை போலவே நான் வந்து காலேஜில் போய் சேர்ந்துட்டு, சரி நம்ம சேர்ந்துட்டோமே mgr பார்த்து சொல்லிட்டு வரலான்னு சொல்லிட்டு ராமாவரம் தோட்டத்துக்கு போனேன். அன்னைக்கு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டேன். உடனே நான் அங்கேருந்து அவங்க டிஃபன் சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தான் உட்காந்தேன். திரு mgr அவர்கள் பரபரப்பான அந்த காலையில் குளித்து உடனே அவருடைய ரூமுக்கு வந்துட்டார். வந்த உடனே அவர் கேட்குறாரு, வெளியே யார் இருக்கிறாங்க அப்படின்னாரு. இது மாதிரி கலைவாணனுடைய மகன் இருக்காருன்னு சொன்ன உடனே என்னை வந்து வர சொன்னாங்க. உள்ளே போன உடனே சாப்பிட்டியா, டிஃபன் சாப்பிட்டியான்னு கேட்டார். நான் சாப்பிட்டு தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே உங்கள் அப்பா வருமான இன்கம் டேக்ஸ், அதாவது வருமான வரி கட்டினாரே, அது உனக்கு தெரியுமா, எவ்வளோ கட்டினான்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு தெரியாதுங்கன்னு சொன்னேன். அவர் சொன்னாராம், mgr பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் வருமான வரியாகவே கட்டினவர் அப்பா, தெரியுமா உங்களுக்குன்னாராம். அப்படிங்களா அப்படி மாதிரி பார்த்தாராம் இவர். அப்படின்னா உங்கள் அப்பா எவ்வளோ சம்பாதிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டாராம் mgr. யார் கலைவாணர் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கணும்னு அவருடைய மகனை பார்த்து, நல்ல தம்பியை பார்த்து கேட்குறாராம் mgr. அதுக்கு அவர் சொல்கிறாராம், கோடி கோடியாக சம்பாதிச்சிருந்தா தான் லட்ச லட்சமாக கட்ட முடியும், அதான் உண்மை. அப்படி கோடி கோடியாக சம்பாதிச்சவர் இன்றைக்கி என்ன நிலைமை, இன்றைக்கி உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு கேட்டாராம். என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னாரா நல்ல தம்பி. mgr சொன்னாராம், செல்வம் அழிஞ்சிரும், கல்வி அழியாது.
அதனால தான் நான் வந்து கல்விக்கு மனமோந்து உதவுறேன். அதனால தான் அந்த கல்வி வந்து உன்னை கடைசி வரைக்கும் வாழ வைக்கும், கைவிடாது. அதனால தான் நான் வந்து உன்னை வர சொன்னேன்னு சொல்லி திரு mgr சொன்னார். அவர் சொன்னபடியே நான் வந்து நல்லா படித்து முடித்து நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு இன்றைக்கி மாதம் மாதம் பென்ஷன் வாங்கி நான் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறேன். அது காரணம் MGRன்னு சொல்லி அவர் நல்ல தம்பிங்கிற கலைவாணருடைய மகனை அவருடைய ஒரு பேட்டியை நான் எப்போ படித்தேன். அதை நான் அப்போயே குறித்து வச்சேன். சரி பரவாயில்ல, இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சொல்லும்போது இன்றைக்கி அந்த கல்வி பற்றி பேசும்போது தான் எனக்கு வந்தது. ஏன்னா பொதுவாகவே வள்ளுவ தெய்வம் வந்து ரெண்டு இடத்துல சொல்லுவார், கண்கள் இல்லாதவன் எப்படிப்பட்டவன் சொல்லி, கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் அப்படின்னுவார். அதாவது உங்களுக்கு கல்வி இல்லைன்னா உங்கள் கண்கள் வந்து புண்ணுடான்றார். அதாவது உனக்கு என்ன பயன், பயனே கிடையாது கண் இருந்துன்னுவார். கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர்னு சொல்றார். அப்போ கல்வி நீ கற்றுக்கலைன்னா அது புண்ணுடான்னுவார். அதையே கண்ணோட்டத்தில் வைப்பார். கண்ணோட்டமும் அற்புதமான அதிகாரம். அதாவது 58வது அதிகாரம் அதை சொல்லுவார். ரொம்ப அற்புதமான குறளை. அதாவது கண்ணுக்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும்ன்றார். அங்கேயும் அதே சொல்லுவார். அந்த கண்ணோட்டம்ங்கிறது இரக்க உணர்ச்சி. அந்த இரக்க உணர்ச்சி இருந்தால் தான் அதுக்கு பேர் கண்ணு, அது இல்லைன்னா அது புண்ணு அப்படின்னுவார். அந்த திரு mgr அவர்கள் பாருங்க, அந்த கல்வியுடைய பிரச்சனையை ஒரு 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 கல்லூரியில் ஒரு சிஎம் இருக்கிறார், அங்கே பேச போகிறாரு. அங்கே சொல்லுவார் பாருங்க, அப்படியே அவமானமாக நான் கூடி குறுகேன்னு முடிப்பார். அது எப்படி சொல்கிறாரு? மாணவர்களே, இப்போ நான் இந்த நாட்டினுடைய இந்த மாநிலத்துடைய முதல்வன், இங்கே இந்த நாட்டினுடைய திருமதி இந்திரா காந்தி பிரதம மந்திரியாக இருக்கிறாங்க, அவங்களையும் ஏன் அமெரிக்கா அதிபராக இருக்கிறவங்க கூட நான் வந்து இப்போ நினச்சா நான் பேச முடியும். ஏன்னா இந்த நாட்டினுடைய முதல்வருடைய பகுதி ஒரு பதவியில் நான் இருக்கிறேன். நான் பாருங்கள், என்னை பார்க்கறதுக்காக வரிசையில் காத்து கிடக்கிற கோடீஸ்வரர்கள் எத்தனையோ பேர், எத்தனையோ பேருக்கு என்னுடைய வீட்டில் வந்து பசி ஆடுறாங்க, எத்தனையோ பேர் வரிசை நிற்கிறாங்க உதவி கேட்டு. ஆனால் பாரு, நான் நல்லா கவனிங்க, இவங்களெல்லாம் நான் வந்து இவ்வளோ பெரிய செல்வாக்குள்ளன்னா வாங்க முடியாது. எது தெரியுமா? கல்வி அப்படிங்கிறார். ஏன்னா நான் வந்து இந்த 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 மாநிலத்தை முதல்வராக இருந்தால் கூட என்னுடைய கல்வி தொகுதி என்ன தெரியுமா? 4ஆம் வகுப்பு அப்படின்றார். அவன் தன்னையே வந்து அது சொல்கிறார் பாருங்க, அந்த மக்கள் அந்த அந்த மாணவ செல்வங்கள் முன்னால் அவர் சொல்கிறாரு, எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை, ஆனால் அதை விட பல மடங்கு வறுமை என் வீட்டில் இருந்தது, படிக்கிறதுக்கு வழியே இல்லை, அதனால தான் நான் நடிக்க வந்தேன், நடிக்க வந்ததால் தான் என்னால் படிக்க முடியலை, இல்லைன்னா நான் படிச்சிருப்பேன். பாருங்க, எப்போ வேணால் அரசியல் பண்ணலாம், எப்போ வேணால் நம்ம உரிமையை கோரலாம், ஆனால் எப்போ வேணால் படிக்க முடியாது. அந்த வயதெல்லாம் நீங்கள் படிக்க முடியும். இந்த படிக்க முடியாத அந்த அதிர்ஷ்டத்தை நினச்சி நான் பல பல காலம் நான் ஏங்கி இருக்கிறேன். அதை போல் இந்த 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 ஒரு படிக்கிறங்கிற கல்விங்களுடைய அந்த பிராப்தம் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த நீங்கள் முறைப்படி பயன்படுத்தி நல்லா படித்து இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் நீங்கள் பயன்பெறணும். அதை பயன்பெற வைக்கிறது தான் இந்த என்னுடைய அரசினுடைய முதல் கடமை. அது மட்டும் இல்லை, அதனால தான் நான் கர்ம வீரர் காமராஜருடைய அவருடைய வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டு பிள்ளைகளுக்கு சத்துணவு கொடுத்து அந்த கல்வியை எவ்வளோ பரிமளிக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் பரிமளிக்க வைக்கிறேன் சொல்லிட்டு கடைசியில் முத்தாய்ப்பாக ஒரு விஷயம் சொல்கிறார். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது உங்களுக்கு முன்னால் நான் வந்து நிற்கிறேன், 4ஆம் கிளாஸ் படித்த நான் அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கிறேன். ஏன் தெரியுமா? கல்வி இல்லாததால். ஏன்னா எனக்கும் சோறு போட ஒரு அரசாங்கம் அன்னைக்கு இருந்திருந்ததுன்னா, ரொம்ப முக்கியமான வார்த்தை பாருங்கள், அன்னைக்கு உங்களுக்கு நாங்கள் இங்கே சோறு போடுற மாதிரி இன்றைக்கி மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நாம் வந்து சத்துணவு கொடுக்குற மாதிரி அன்னைக்கு ஒரு அரசாங்கம் எனக்கு சோறு போட்டிருந்தா நான் கல்வி இழந்திருக்க மாட்டேன். ஏன் உங்கள் முன்னால் ஒரு 4ஆம் கிளாஸ் படித்த ஒரு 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 அபாக்கியவானா நான் நின்றுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல கூனி குறுகி ரொம்ப ரொம்ப தன்னை தாழ்த்திக்கிட்டு பேசினார் mgr. இதுதான் கல்வி. அந்த தலைவனுக்கு கல்வியை பற்றிய ஒரு தொலைநோக்கு இருந்தது. அதனால தான் சத்துணவு மட்டும் இல்லைங்க, அவர் எவ்வளோ கொடுத்தாரு, சீருடை கொடுத்தாரு, இலவச பாடப்புத்தகம் கொடுத்தாரு. அவருடைய அந்த கல்வி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுயநிதி கல்விகளெல்லாம் கல்லூரிகளெல்லாம் நிறைய வந்தது காரணம் ஏன்? சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, போன வருடம் மட்டும் இந்தியாவில் வந்த அந்நிய செலாவணியில், ஏன்னா இங்கேருந்து படித்து போனாங்க பாருங்கள், பொறியாளர்களாகவும் டாக்டர்களாகவும் எவ்வளோ படித்து போனாங்க பாருங்கள், இவங்கெல்லாம் நம்ம நாட்டுக்கு அமிச்ச அந்த அந்நிய செலாவணி மட்டும் 11 லட்சம் கோடியாம். அதில் தமிழ்நாட்டினுடைய பங்கு தான் அதிகம்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. என்ன காரணம்னா அதுக்கெல்லாம் காரணம் mgr. அதனால தான் சொன்னேன், ஒளி பிறந்த போது மண்ணில் உயிர்கள் பிறந்ததையா, இங்கே நீ பிறந்த போது தெய்வம் நேரில் வந்ததையான்னு சொல்லி அந்த கல்விக்கு கண் திறந்த காமராஜருக்கு அடுத்து நம் mgr சொல்லி இவங்களுடைய நம்ம அந்த அடி ஒற்றி இந்த மாணவ செல்வங்களுக்கெல்லாம் அந்த கல்வி போய் பரவணும்னு சொல்லி வேண்டி பிரார்த்தித்து இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.